வணக்கம் நண்பர்களே! பேங்க்ல லோன் அப்ளை பண்ணும்போது ஒரு சில லோன் மட்டும்தான் குயிக்கா சாங்ஷன் பண்றாங்க. நிறைய நாட்கள் மக்களை தேவையில்லாம அலைய விட்டுட்டு, அப்படி இல்லை அப்படின்னா லோனை ரிஜெக்டும் பண்ணிடுவாங்க. இந்த விஷயம் பேங்க்ல வழக்கமா நடக்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். லோன் கேட்டு நம்ம போகும்போது பேங்க்கு என்னென்ன எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா செக் பண்ணுவாங்க, எந்தெந்த விஷயங்களை நம்ம கரெக்டாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய லோன் உடனடியாக குயிக்காக சாங்ஷன் ஆகும், எந்த விதத்துலையும் ரிஜெக்ட் ஆகாமல் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பேங்க்கு முதல்ல பார்க்குற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வருமானம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது தான். லோன் சாங்ஷன் பண்ணும்போது நீங்கள் எப்படி அந்த கடனை திரும்ப கட்டுவீங்க, உங்களுடைய வருமானம் எவ்வளவு, மாதம் மாதம் உங்களுக்கு என்னென்ன செலவுகள் இருக்குது, இது எல்லாத்தையும் போக உங்களால் ஒரு மாதத்துக்கு எவ்வளோ இஎம்ஐ கட்ட முடியும் அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணுவாங்க. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா ரமேஷ் அப்படிங்கிற ஒருத்தவரை எடுத்துக்கலாம். அவருடைய மாதாந்திர சம்பளம் 50,000 ரூபான்னு எடுத்துக்கலாம். இப்போது இந்த 50,000 ரூபாய் சம்பளத்தில் பேங்க்கோட நார்ம்ஸ் படி 25% அல்லாட்டி 10,000 ரூபாய், இந்த ரெண்டுத்தில் எது அதிகமாக இருக்கோ அது கண்டிப்பாக குடும்ப செலவுக்குன்னு எடுத்து வச்சிடணும். 50,000 ரூபாயில் 25% பார்த்தீங்கன்னா 12,500 ரூபாய். அந்த 12,500 ரூபாயை குடும்ப செலவுக்குன்னு நம்ம கழிச்சிடணும். 50,000 ரூபாயில் 37,500 ரூபாய் இருக்கும். இதில் பழசாக ஏதாவது நம்ம கடன் வாங்கியிருக்கோம் அப்படின்னா அதுக்கான இஎம்ஐயும் கழிச்சிடலாம். 10,000 ரூபாய் கார் லோனுக்கான இஎம்ஐ போயிட்டுருக்கிறதா நம்ம எடுத்துக்கலாம். அப்படி போணுச்சு அப்படின்னா மீதம் 27,500 ரூபாய் வந்து ரமேஷ்க்கு இஎம்ஐ கட்டுறதுக்கான பணம் வந்து இருக்குது. புதுசாக சாங்ஷன் பண்ணுற கடனை மாதம் 27,000 ரூபாய் தான் அதிகபட்சமாக ரமேஷால் ரீபேமெண்ட் பண்ண முடியும். ரமேஷ்க்கு புதுசாக லோன் சாங்ஷன் பண்ணால் அவரால் அதிகபட்சமாக மாதம் மாதம் 27,500 ரூபாய் தான் இஎம்ஐயாக கட்ட முடியும். அதனால் பேங்க் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவருடைய இஎம்ஐ எவ்வளோ வட்டி, எவ்வளோ நாள் அவர் லோன் கேட்குறாரு அப்படிங்கிறத பொறுத்து அவருடைய இஎம்ஐ மாதாந்திரம் 27,500 ரூபாய் கிராஸ் ஆகாத மாதிரி பார்த்துக்குவாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பழைய கடன்கள். ஏற்கனவே நம்ம நிறைய லோன் வாங்கியிருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கான எலிஜிபிலிட்டி வந்து குறையும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்க்குறப்போ இப்போது ரமேஷ்க்கு வந்து ஆல்ரெடி 10,000 ரூபாய் பழைய லோனுக்கான இஎம்ஐ, கார் லோனுக்கான இஎம்ஐ போயிட்டுருக்கு. இப்போது அவரால் அதிகபட்சமாக 37,500 ரூபாய், அந்த 12,500 ரூபாய் போக மீதி 37,500 ரூபாய் இஎம்ஐக்காக பயன்படுத்த முடியும். ரமேஷ்க்கு ஆல்ரெடி 10,000 ரூபாய் இஎம்ஐ வந்து கார் லோனுக்காக போயிட்டுருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். ரமேஷ்க்கு மொத்தமாக 50,000 ரூபாய் சம்பளம், அதில் 12,500 ரூபா குடும்ப செலவுக்கும் ஏற்கனவே வாங்கின கார் லோனுக்கான செலவாக 10,000 ரூபாயும் போகுது அப்படிங்கிறதுனால அவருடைய லோன் எலிஜிபிலிட்டி ஒரு 30 லட்ச ரூபாயிலிருந்து 20 லட்ச ரூபாய் தான் அதிகபட்சமாக வாங்க முடியும் அப்படிங்கிற சூழல் ஏற்படும். மூணாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா CIBIL score. நம்ம இந்த CIBIL score வந்து எதனால் முக்கியம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம இதுக்கு முன்னாடி என்னென்ன கடன்கள் வாங்கியிருக்கோம், வாங்கின கடனை எப்படி திரும்ப செலுத்தியிருக்கோம், நம்மளுடைய மாதாந்திர தவணைகளை எத்தனை நாளில் திரும்ப செலுத்தியிருக்கோம் அப்படிங்கிற நம்மளுடைய ஃபினான்ஷியல் டிசிப்ளினை CIBIL score மூலமாக தெரிஞ்சுக்க முடியும். நம்மளுடைய ஸ்கோர் அதிகமாக இருந்தது அப்படின்னா நமக்கு லோன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்கும், வட்டியும் மிக குறைவாக இருக்கும். ஒருவேளை நம்மளுடைய CIBIL score குறைவாக இருந்தது அப்படின்னா நம்மளுடைய லோன் ரிஜெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி ஒரு வேளை சாங்ஷன் ஆனாலுமே நம்ம அதிக வட்டி வந்து பேங்க்குக்கு கட்டுற மாதிரி இருக்கும். அதனால் CIBIL ஸ்கோரை சரியான முறையில் பாதுகாத்துக்கோங்க. நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா, எந்த மாதிரியான ஜாப்ல இருக்காங்க, எவ்வளோ நாளைக்கு இருக்காங்க, இல்லாட்டி தொழில் பண்ணுறவங்களா இருந்தாங்கன்னா எத்தனை வருஷம் அந்த தொழில் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பேங்க் வந்து பார்ப்பாங்க. ஒரே கம்பெனியில் அதிக நாட்கள் நம்ம இருக்கோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அது ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். இதுவே அடிக்கடி நம்ம கம்பெனி மாறிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்மளுடைய இன்கம் ஸ்டேபிளாக இருக்காது. அதனால கூட ஒரு சில பேங்க்குகள் வந்து லோன் கொடுக்கறதுக்கு தயங்குவாங்க. ரமேஷ் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து 5 வருஷம் ஒரே கம்பெனியில் வேலை செய்கிறாங்க அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அவருடைய இன்கம் ஸ்டேபிளாக இருக்கும். அதனால் அந்த லோன் அப்ளிகேஷனை குயிக்காக ப்ராசஸ் பண்ணுவாங்க. இதுவே கார்த்திக் அப்படிங்கிற இன்னொருத்தர் வந்து 6 மாதத்துக்கு ஒரு தடவை ஜாப் சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அதில் ஒரு ரிஸ்க் இன்வால்வ் ஆயிருக்கு அப்படிங்கிறதுனால நம்மளுடைய லோன் சாங்ஷனும் ஆகலாம், சாங்ஷன் ஆகாமல் ரிஜெக்டும் ஆகலாம். அஞ்சாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா ஏஜ் ஃபேக்டர் ரொம்ப ரொம்ப முக்கியம். குறைந்தபட்சமாக லோன் வாங்குறதுக்கு வந்து 21 வயசும் அதிகபட்சமாக 60 வயசு வரைக்கும் வந்து லோன் வாங்கிக்க முடியும். 30 வயசுலேயே வந்து இப்போ ஒரு ஹவுசிங் லோன் வாங்குகிறோம் அப்படின்னா நம்மளுடைய ரீபேமெண்ட் பீரியடை அடுத்த ஒரு 30 வருஷத்துக்கு பிளான் பண்ண முடியும். இதுவே ஒரு 55 வயசில் நம்ம லோன் வாங்குகிறோம் அப்படின்னா 60 வயசில் அவங்க ரிட்டையர்ட் ஆவாங்க. அதனால் 5 வருஷம்தான் வந்து அவங்களுக்கு ரீபேமெண்ட் பீரியட் கொடுப்பாங்க. டென்யூர் குறைவாக இருந்தது அப்படின்னா EMI அதிகமாக இருக்கும். EMI அதிகமானுச்சு அப்படின்னா நம்மளுடைய எலிஜிபிலிட்டி அமௌண்ட்டு குறையும். ஆறாவது விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ப்ராப்பர்ட்டியோட வேல்யூ. பேங்க்கு 100% லோன் கொடுக்காது. ஒரு ப்ராஜெக்டில் 100 ரூபாய் செலவாகுது அப்படின்னா 75 ரூபாயிலிருந்து 90 ரூபா வரைக்கும் தான் பேங்க் ஃபைனான்ஸ் பண்ணுவாங்க. மீதி இருக்க 10%லேருந்து 25% நம்மளுடைய சொந்த பணத்தை வந்து யூஸ் பண்ணணும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஹவுஸோட வேல்யூ 50 லட்ச ரூபாய் இருக்குது அப்படின்னா அதில் 80% அதாவது 40 லட்ச ரூபாய் நம்ம பேங்க்லேயும் மீதி இருக்க கஸ்டமர் கான்ட்ரிபியூஷன் வந்து 10 லட்ச ரூபாயும் உங்களுடைய பாக்கெட்ல இருந்தும் போட்டுக்கணும். இதுதான் மார்ஜின் மணி. ஏன் அப்படின்னா 100% ரிஸ்க்கை பேங்கே எடுக்காது. ஏழாவது பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா fixed obligation to income ratio. சிம்பிளாக சொன்னோம் அப்படின்னா நம்மளுடைய பழைய EMI அப்புறம் புது EMI இது ரெண்டத்தையும் கூட்டிட்டு நம்மளுடைய வருமானத்தில் எவ்வளோ பர்சன்டேஜ் இந்த FOIR concept வருது அப்படிங்கிறத பார்ப்பாங்க. ஜென்ரலாக 50%க்குள்ளே இருந்தால் நம்மளுக்கு அது பாசிட்டிவாக இருக்கும். பேங்க்கு ஒரு சிம்பிள் கொஸ்டின் தான் கேட்கும். இந்த கஸ்டமர் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இஎம்ஐ பே பண்ணுவாரா? மாதம் மாதம் நமக்கு தொல்லை கொடுக்காம இருப்பாங்களா? அப்படிங்கிறத தான் பேங்க் செக் பண்ணுவாங்க. பேங்க்கு அதனால் என்னென்ன பேராமீட்டர் செக் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்கம், எக்ஸிஸ்டிங் லோன்ஸ் நம்ம எப்படி கட்டுறோம், சிபில் ஸ்கோரு, நம்ம எத்தனை வருஷம் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருக்கோம், நம்மளுடைய ஜாபு நிரந்தரமானதாக இருக்கா, அடுத்து ஏஜ் என்ன, அதுக்கு அடுத்து நம்ம கொடுக்க போகிற ப்ராப்பர்ட்டியோட வேல்யூ என்ன, இந்த மாதிரியான பேசிக் பேராமீட்டர்ஸ் தான் பேங்க் ரிவ்யூ பண்ணுவாங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சிபில் ஸ்கோரை எப்படி இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக பார்க்கலாம். இது உங்கள் banker voice. Thanks for வாட்சிங்.